எனக்கு நன்றாக நினைவிருக்கு, உடையப்பா அப்படின்னு ஒருத்தர் ஹரிச்சந்திரா நாடகம் போடுவார். உடையப்பாவோட நாடகம் ரொம்ப பிரபலம். மதுரை பக்கம் அடிக்கடி வரும்போது அந்த உடையப்பா நாடகத்தை பார்ப்பதற்கு நரசிம்மன் ஒரு கல்லூரி பேராசிரியர், திருவேடகத்துல விவேகானந்தா கல்லூரி பேராசிரியர், அவர் அடிக்கடி போவார். அவர் ரொம்ப பெரிய அறிவு ஜீவி. அவர் சமஸ்கிருதத்துல பெரிய ஞானி, ஆங்கிலத்துல பெரிய புலமை உள்ளவர், கணித பேராசிரியர் அவரு. இந்த உடையப்பா ஒரு ஹரிச்சந்திர நாடகத்தை பார்ப்பதற்கு தவறாமல் செல்வார். மறுபடி அடுத்த வருஷம் உடையப்பா நாடகம் நடக்கும், ஹரிச்சந்திர புராணம் நடக்கும், அடுத்த வருஷம் போவார். தொடர்ந்து தனது நாடகத்துக்கு ஒரு கல்லூரி பேராசிரியர் வருகிறார் என்று உடையப்பா அவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதனால இவர் போன உடனே ஒரு ஸ்பெஷலா ஒரு ஸ்டூலு, ஒரு டெஸ்க் மாதிரி எல்லாம் போட்டு அது கை ஆடிக்கிட்டே இருந்தா கூட அதுல பேராசிரியர்னு சொல்லி மரியாதை கொடுத்து உட்கார வச்சு பேராசிரியர் நரசிம்மன் வந்திருக்கிறார் அப்படிலாம் மைக்ல அறிவிப்பாங்க. ஒரு முறை அவரிடம் நாங்கள் கேட்டோம், உடையப்பா நாடகம் ஹரிச்சந்திர புராணம் ஒரு முறை பார்த்தா போதும் இல்லை, அதே ஹரிச்சந்திர கதை தானே மறுமுறையும் வருகிறது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஹரிச்சந்திர புராணம் நாடகம் போடும்போது இந்த உடையப்பா அவர்கள் அதை நடிச்சதாக நடிக்கும் போது நீங்கள் தவறாமல் சென்று கேட்கிறீர்களே, என்ன அதுக்கு முக்கியத்துவம்? அப்போ அவர் சொன்னார், பேராசிரியர் நரசிம்மன் சொன்னதை சொல்கிறோம், ஹரிச்சந்திர புராணத்துல சாதாரண மக்களுக்கு புரிகிற மொழியில உடையப்பா பேசுகிற ஒவ்வொரு வசனமும் உபநிடதத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்றார். உபனிஷத்துல இருக்கு. ஹரிச்சந்திர புராணத்துல இவர் சொல்ற ஒவ்வொரு வசனமாக எடுத்து பேராசிரியர் நரசிம்மனுக்கு உபனிஷத்தும் தெரியும் என்பதனால ஒரு ஹரிச்சந்திர புராண வசனத்தை எடுக்கிறாரு, அதுக்கு பொருத்தமா உபநிடத்திலிருந்து ஒரு வாக்கியத்தை சொல்றாரு, உபநிடத வாக்கியத்தை சொல்றாரு, ஹரிச்சந்திர புராணத்தினுடைய ஒரு வசனத்தை சொல்கிறார். இது அப்படியே இருக்கிறது. அப்போ ஞானிகளுக்கு, மகான்களுக்கு, அறிவில சிறந்தவர்களுக்காக செல்வதற்கு உபனிஷத்தையும் நமது தர்மத்துல கொடுத்திருந்தார்கள். ஆனால் அதே கருத்து மூலை முடுக்கெல்லாம் கலை வடிவத்தில் சென்று சாதாரண மனிதனை சென்றடைய வேண்டும் என்பதற்காக ஹரிச்சந்திர புராணத்தையும் நமது முன்னோர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட புராணங்களை தொகுத்தவர் வேதவியாசர். ஏனென்றால் ஒரு ஒரு நல்ல விஷயம் எல்லோருக்குமாக போகணும். அவனை போய் நீ சமஸ்கிருதம் படி, நீ உபனிஷத்து படித்து புரிந்து கொள்னு சாதாரண மனுஷனை, ஒரு தொழிலாளியோ ஒரு உழைப்பாளியோ ஒரு மீனவனோ நீங்க சொல்ல முடியாது, ஒரு விவசாயியோ நீங்க எதிர்பார்க்க முடியாது. அவனுக்கு புரிந்த கலை வடிவம் ஒரு நாடக வடிவம், அவனுக்கு புரிந்த கலை வடிவம் ஒரு கதை. அந்த கதை வடிவத்தில் அதை சொல்ல வேண்டும் என்பதுதான் நமது முன்னோர்களுடைய சிறப்பு. அதை நன்றாக செய்திருந்தார்கள். இவர்களுக்கெல்லாம் முன்னோர் வேதவியாசர். அதனாலதான் ஆனி மாசம் பௌர்ணமிய வியாசர் பிறந்த தினம் அது பௌர்ணமி. அதை குரு பூஜை தினமாக ஒட்டுமொத்த பாரத தேசம் கொண்டாடுகிறது. நீங்க பாரத தேசம் முழுக்க நீங்க எந்த ஜாதியாரு, மதமாறு, நீ எந்த கோத்திரமாறு, எந்த சம்பிரதாயமாறு, எந்த கிராமத்துக்காரனாரு, நீ மீனவனாயிரு, மாணவனாரு, ஆசிரியராரு, நீ ஆர் எஸ் எஸ் காரனாரு, பிஜேபி காரனாரு, நீ யாராக இருந்தாலும் இந்த தேசத்தின் குருவாக நாம் வணங்குகிற ஒரே தெய்வ மகான் வேதவியாசர். அது ஆனி மாசம் பௌர்ணமி. இதை தவறாமல் செய்து வந்துகிற இயக்கம் ஆர் எஸ் எஸ் இயக்கம். ஆர் எஸ் எஸ் இயக்கத்துல ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்கென்று குருநாதர் என்று யாரும் கிடையாது. ஆர் எஸ் எஸ் இயக்கம் ஏற்றுக்கொண்ட குரு காவி கொடி, பகவத் துவஜம் தான் ஆர் எஸ் எஸ் குரு. ஆனால் அந்த குரு பகவத் துவஜத்திற்கு கூட என்றைக்கு நாம் வருடத்திற்கு ஒரு முறை மரியாதை செய்கிறோம் என்றால், ஒட்டுமொத்த பாரத தேசத்திற்கும் குருவாக இருக்கிற வேதவியாசன் பிறந்தானே அந்த ஆனி மாசம் பௌர்ணமியை நாம் குரு பூஜை நாளாக ஆர் எஸ் எஸ் கொண்டாடி கொண்டிருக்கிறோம், வேதவியாசரை நினைவில் வைத்து. உண்மையை சொல்ல போனா வேதவியாசர் பிறந்த இந்த ஆனி மாசம் பௌர்ணமி தான் இந்தியாவினுடைய டீச்சர்ஸ் டேவா இருக்கணும், ஆசிரியர் தினமாக இருக்கணும். செப்டம்பர் ஐந்து இல்ல. டாக்டர் ராதாகிருஷ்ணன் மேல எனக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. மிகப்பெரிய தத்துவ ஞானி அவர். ரஷ்யாவில் அவர் இந்தியாவினுடைய தூதராக இருக்கும்போது ரஷ்ய அதிபராக இருந்த ஸ்டாலினை சந்திக்க துணிச்சலும் அவருடன் தர்க்கம் புரிகிற வல்லமையும் கொண்டவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். அந்த அளவிற்கு அவருக்கு ஒரு இந்திய தத்துவ ஞான மரபுகள் மீது ஆழ்ந்த புலமை, அவர் மீது மரியாதை உண்டு. ஆனாலும் சொல்கிறேன், டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த தினம்தான் ஆசிரியர் தினம் என்று சொல்ல முடியாது. ஜவஹர்லால் நேரு பிறந்த தினம்தான் குழந்தைகள் தினம்னு சொல்ல முடியாது. எப்படி காங்கிரஸ்காரங்க தங்களது கொடி, தங்களது தேசம், தங்களது குடும்பம் இது அப்படியுமே இந்தியாவினுடைய வாரிசாக மாற்றி விட்டார்களோ. ஏன்னா காங்கிரஸ்காரன் வந்து கொடி வச்சிருப்பான், மூவர்ண கொடி வச்சிருப்பான். தேசிய கொடியும் மூவர்ண கொடி, காங்கிரஸ் கொடியும் மூவர்ண கொடி. அதுக்கு இதுக்கு வித்தியாசமே தெரியாது. அங்கே சக்கரம் இருக்கும், இங்க சக்கரம் மாதிரி ராட்டை இருக்கும். இந்திரா தான் இந்தியான்னு சொல்லுவான், இந்தியா தான் இந்திரான்னு சொல்லுவான், ரெண்டு ஒண்ணு என்று இணைத்துக் கொள்வான். ஜவஹர்லால் நேரு பிறந்ததுதான் குழந்தைகள் தினம்னு சொல்லுவான், இந்திரா காந்தி பிறந்ததுதான் அந்த தினம்னு சொல்லுவான். இப்படி ஒரு குடும்பத்திற்கு சொந்தமாக இந்த தேசத்தை மாற்றி வைத்திருந்தார்கள். அந்த பாரம்பரியத்திலிருந்து வந்ததுனாலதான் இன்னைக்கு காங்கிரஸ் கூட்டணியை கூட இந்தியான்ற பேர்ல சொல்றான். மறுபடியும் இது ஒரு புதிய குழப்பத்திற்கு வழிவகுக்கிற செயல்தான். இந்தியா என்பது என்டிஏ என்பது ஐயா நரேந்திர மோடி தலைமையில் இருக்கிறது என்டிஏ, அங்கதான் என்டிஏ இருக்கு. இப்ப எதிர்கட்சி பார்த்தாங்க, என்டிஏன்னு தங்கள் கட்சியிலும் பெயர் வந்தால்தான் தாங்கள் ஜெயிக்க முடியும் என்பதற்காக இந்த என்டிஏயை களவாடி சென்று அங்கே வைத்து இந்தியா என்ற ஒரு வார்த்தையை உருவாக்கி இருக்கிறாங்க. அதனால இது ஒரிஜினல் என்டிஏ, அது திருட்டு என்டிஏ. இந்த ரெண்டுக்கும் மக்களுக்கு வித்தியாசம் நன்றாக தெரியும். அதனால வரக்கூடிய நாட்களில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் மீது முழுமையான மரியாதை இருந்தாலும் கூட இந்தியாவின் வரலாறு என்றோ ஒரு நாள் சரியாக எழுதப்படும். அப்படி சரியாக இந்திய வரலாறு செல்லும் போது வியாசன் பிறந்த தினம்தான் ஆசிரியர் தினமாக இந்தியாவில் கொண்டாடப்படும். அதுதான் the real teachers day. Krishna Krishnan பிறந்த கோகுலாஷ்டமி இருக்கே, கிருஷ்ண ஜெயந்தி, அதுதான் குழந்தைகள் தினம். நாம் எல்லாம் வீடுகள்ல குழந்தைகளை கொண்டாடுகிற தினம். கிருஷ்ணர் பாதம் வரைந்து எங்கள் வீட்டுக்கு கிருஷ்ணர் வந்து விட்டார் என்று குழந்தைகளை தத்தி தத்தி நடக்கும் குழந்தைகளை வைத்தெல்லாம் நாம் கொஞ்சுகிற ஒரு தினம் கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி. அதுதான் இந்த நாட்டினுடைய குழந்தைகள் தினமாக இருக்கணுமே தவிர, ஜவஹர்லால் நேரு வந்து குழந்தைகளை கொஞ்சினாரு அதனால அது குழந்தைகள் தினம். என்ன என் கிட்ட குழந்தையை கொடுத்தா கழுத்தை திருக்கியா போட்டுருவேன், நானும் தான் கொஞ்சுவேன். உங்ககிட்ட கொடுத்தா நீங்க என்ன குழந்தைய தூக்கி போட்டுருவீங்களா? நீங்களும் தான் கொஞ்சம். குழந்தையை கொஞ்சுறவங்க தினமெல்லாம் குழந்தைகள் தினமா இருக்கணும்னா நாம அத்தனை பேரும் பிறந்த தினமும் குழந்தைகள் தினமா கொண்டாடிட்டே இருக்கணும். எல்லாருக்கும் குழந்தைகள் மேல பிரியம் இருக்கு. அது மாத்திரம் காரணமா இருக்க முடியாது. ஒருவேளை ஜவஹர்லால் நேரு குழந்தைத்தனமாக பிரதமராக இருந்தாருன்றதுனால குழந்தை தினம் வச்சிருந்தீங்கன்னா அது பொருத்த முடியுதுதான். அவர் இன்னும் குழந்தையாவே கடைசி வரைக்கும் இருந்தாரு, அதனால அவர் பிறந்த தினத்தை குழந்தைகள் தினமாக வச்சிருக்கோம்னு சொல்லலாம். குழந்தைகள் மீது அன்பாக இருந்தார் என்றால் அது கிருஷ்ண ஜெயந்திக்கு பொருந்தும். ஒவ்வொரு குடும்பமும் குழந்தைகளை வைத்து கொண்டாடுகிற தினம் கோகுலாஷ்டமி. அதனால வியாசன் பிறந்த தினத்தை இன்னும் விரிவாக நாம் கொண்டாட, நான் கூட இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வைப்பேன். இங்க குறிப்பாக மீனவர் சமுதாயத்துக்கு இந்த வேண்டுகோள் வைப்பேன். நமது அத்துணை பேர் வீட்லையும் நம்ம அப்பா அம்மா படம் இருக்கோ இல்லையா, அப்புறம் வேதவியாசர் படம் நமது வீடுகள்ல இருக்கும். நமது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், இவர்தான் நமது சமூகத்தின் முன்னோடி, நமது இனத்தின் முன்னோடி, இவர்தான் இந்து தர்மத்தினுடைய நிறுவனர், இவர்தான் உருவாக்கியவர். இன்னைக்கு நான் வரும்போது கூட ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்தேன். பாரதி தான் அனுப்பிச்சிருந்தாங்க, மகாபலிபுரம் பாரதி வியாசரை பத்தி ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. அதுல ஒரு சுவாமிஜி சொல்றாரு, சுவாமி சின்மயானந்தா சொல்லுவாராம், மற்ற மதங்களுக்கென்று ஒரு நிறுவனர் இருக்கிறார், இந்து மதத்திற்கென்று நிறுவனர் இல்லை. அதுல ஒண்ணும் நமக்கு வருத்தப்பட்டுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. பல சங்ககால புடல் பால புலவர்கள் எழுதின பாடல்கள்லாம் பாத்தீங்கன்னா அதை எழுதுனது யாருன்னே தெரியாது. பழங்கயிற்றார்னு வச்சுக்கோ, இப்படி பேர் வச்சுக்கோ, அப்படி பேர் வச்சுக்கிறோம். அதனால தான் எழுதின பேரு தான் எழுதினது யாருன்னு கூட தெரியாம வாழ்ந்தவன் தான் தமிழ. அப்படி வாழ்ந்தவர்கள் தான் இந்துக்கள். தன் பெயர் தெரிய வேண்டாம், தனது தத்துவம் தெரிந்தால் போதும் என்று நினைத்ததுனால இந்த நிறுவனர் யாரு, இந்த வேதங்களை எல்லாம் சொன்னவங்க யாரு, இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. ஆனால் சுவாமி சின்மயானந்தா சொல்கிறாரா, அப்படி ஒரு நிறுவனர் நீ காட்டு. எப்படி மற்ற மதங்களுக்கெல்லாம் அந்த மதத்தை நிறுவியவர்கள் இருக்கிறார்களோ அப்படி இந்து தர்மத்திற்கும் ஒரு நிறுவியரை நீ சொல்லித்தான் தீர வேண்டும் என்றால் நாங்கள் அடித்து சொல்கிறோம், வேத வியாசன் தான் இந்து மதத்தின் நிறுவனர். He is the founder of Hindu Dharma. அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே ஆரம்பித்தது, அதனால அவர் தான் நிறுவனர் அப்படி சொல்றார். இன்று நாம் போற்றுகின்ற இந்து தர்மம், இன்று நாம் போற்றுகின்ற சனாதன தர்மம், இந்த உலகத்திற்கே வழிகாட்டி கொண்டிருக்கிற இந்த இந்துத்துவம் எல்லாம் யாராவது ஒரு மனிதர் இல்லை என்றால், இவை அத்தனையுமே இல்லை என்றால் அவருக்கு பெயர் வேதவியாசர் என்று பெயர். வேதவியாசர் இல்லை என்றால் இந்து மதமே இல்லை. ஏனென்றால் இந்து மதமே, இந்து தர்மமே இது வேதங்களின் அடிப்படையில உருவானது. வேத பிரமாணம் என்று சொல்வார்கள். அப்படி வேதத்தை பிரமாணமாக கொண்டதுதான் இந்து தர்மம். இந்த வேத தர்மத்திற்கு எழுதா கிழவி என்று ஒரு பெயர். இதுக்கு ரிட்டன் ஃபார்ம் கிடையாது வேதங்களுக்கு. இதெல்லாம் சப்தத்தின் மூலமாக, ரிஷிகள் மூலமாக இந்த உலகுக்கு வந்த ஒரு பெரும் பொக்கிஷம் தான் இந்த வேதங்கள். இவற்றையெல்லாம் நான்கு வேதங்களாக தொகுத்து அத்துணை ஸ்லோகங்களையும் முறைப்படுத்தி முறையாக இந்த உலகத்திற்கு வேதங்களை விட்டு சென்ற ஒரு பெரிய மகான் வேதவியாசர், வேதங்களை தொகுத்தவர். வேத வியாசன் என்றாலே வியாசன் என்ற வார்த்தைக்கு கம்பைலர் அப்படின்னு அர்த்தம், தொகுப்பவர் அப்படின்னு அர்த்தம். கம்போஸ் பண்றது வேற, கம்பைல் பண்றது வேற. வியாசன் என்றால் தொகுத்தவன் அப்படின்னு பொருள். வேதவியாசன் என்றால் வேதங்களை தொகுத்தவன் அப்படின்னு பொருள். அப்போ வேதங்களை தொகுத்தவன் என்ற பெயர் அவருக்கு வந்திருக்கிறது என்றால் அவருக்கு முன்னரே வேறு ஒரு பெயர் இருந்திருக்கணும். ஏன்னா வேதங்களை தொகுத்ததுக்கு அப்புறம் தான் வேதவியாசன் பெயர் வரும். இதற்கு முன்னால் இருந்த பெயர் கிருஷ்ண துவைபாயனர் அப்படின்னு பெயர். பல பேருக்கு இது வாயிலே வருவது ரொம்ப சுலபம் இல்லை. கிருஷ்ணன்னா கரிய நிறத்தவர்னு அர்த்தம், கிருஷ்ண பரமாத்மான்னு அர்த்தம் இல்லை. கிருஷ்ணன் என்கிற வார்த்தைக்கு கரிய நிறத்தவன் அப்படின்னு அர்த்தம். துவைபாயனர் அப்படின்னு பிரிச்சுக்கோங்க, கிருஷ்ண துவைபாயனர் அப்படின்னு பேரு. அவங்க அப்பா பேரு யார் சொல்லுவா? அவங்க அப்பா பேரு என்ன? பராசர மகரிஷி. அம்மா பேரு சத்தியவதி. சத்தியவதி. மச்சகந்தி என்கிற கூட ஒரு பெயர் உண்டு அவங்களுக்கு. மச்சம் என்றால் மீன். அப்போ மச்சகந்தி என்கிற மீனவனுக்கு மீனவ பெண்மணிக்கு பிறந்தவர் தான் வேதவியாசர். மீனவர் குலம், வேதவியாசர் என்பவர் மீனவர் குலம். எப்படி தசாவதாரத்தினுடைய பத்து அவதாரங்கள் மீனுடன் ஆரம்பிக்கிறதோ, எப்படி பரிணாம வளர்ச்சியில டார்வின் தியரியில முதல் முதலில் உயிரினங்கள் நீர்நிலையிலிருந்து ஆரம்பிக்கிறதோ, அப்படி இந்து தர்மமும் இந்த மீனவர் குலத்துடன் தான் ஆரம்பித்திருக்கிறது என்பதுதான் வரலாறு நமக்கு சொல்கிற செய்தி.
இதில் நாம் பெருமை கொள்வதற்கு நிறைய இருக்கிறது. அன்பழகன் அழகாக சொன்னார், மீனவர் என்பது ஆக்குபேஷன், அது ஒரு தொழில். நாளைக்கு நான் கூட மீனவர் ஆகலாம். ரெண்டு போட் இருந்தா போதும், வலை இருந்தா போதும், மீன் பிடிச்சா மீனவர், அவ்வளவுதான். ஆனா நான் பட்டினவரா வர முடியாது, நான் பர்வதராஜனா வர முடியாது, நான் பரதவனா வர முடியாது. அப்போ இதற்கென்று வரலாற்றில ஒரு இனமாக வாழ்ந்து தொழிலும் செய்து அந்த தர்மத்தை பின்பற்றி அந்த வாழ்ந்த வாழ்க்கை முறைதான் மீனவர் வாழ்க்கை முறை என்று சொல்கிறோம். இது ரொம்ப முக்கியமாக நாம் புரிந்து கொள்வதற்காக இதை சொல்றேன். யார் வேண்டுமானாலும் மீனவராகலாம், ஆனால் மீனவ தர்மத்தை பின்பற்றி வாழ்பவர்கள் தான் மீனவர்கள் என்ற அடிப்படையில சொல்லுகிற இந்த சமுதாயம் தான் மீனவ சமுதாயம் என்று சொல்லுகிற முழு உரிமையும் தகுதியும் படைத்தது இந்த பட்டினம செட்டியார் சமுதாயமாகத்தான் இந்த பகுதியில் இருக்க முடியும். அப்படி ஒரு பெரிய பாரம்பரியம் கொண்டு இவர்கள் வாழ்ந்தார். இந்து தர்மத்தை புரிந்து கொண்டால்தான் வேதவியாசருடைய பங்களிப்பு நமக்கு தெரியும். நீங்க அத்வைதம் எழுதின சங்கரர் வருகிறார், அதற்கப்புறம் விசிஷ்டாத்வைதம் சித்தாந்தம் சொன்ன ராமானுஜர் வருகிறார், அதற்கப்புறம் துவைதம் சொன்ன மத்வாச்சாரியார் வருகிறார். இவர்கள் எல்லாருமே தங்களுக்கான மூல ஆதாரமாக எதை எடுத்துக்கிறாங்க? வேதங்களை எடுத்துக்கிறாங்க, உபநிடதங்களை எடுத்துக்கிறாங்க, பிரம்மசூத்திரத்தை எடுத்துக்கிறாங்க, பகவத்கீதையை எடுத்துக்கிறாங்க. சித்தாந்த ரீதியாக வேறுபடுகிற சங்கரரும் ராமானுஜரும் மத்வாச்சாரியாரும் அது அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதமாக இருந்தாலும் தங்கள் மூல ஆதாரமாக இருக்கிற வேதம், பிரம்மசூத்திரம், பகவத்கீதை, உபநிடதங்களில் இருந்து அவர்கள் எல்லளவு மாறுபடுவதில்லை. இப்படி மூல நூலாக இந்து மதத்தின் அத்தனை நூல்களையும் தொகுத்து கொடுத்த ஒரு பெரிய மகான் வேதவியாசர். இதிகாசங்கள்ல மகாபாரதத்தை கொடுத்தவர் வேதவியாசர். பதினெட்டு புராணங்களை கொடுத்து சென்றவர் வேதவியாசர். ஏன்னா வேதம் என்பது ஒரு அப்டிராக்ட் ஃபார்ம், அதை புரிந்து கொள்வது கஷ்டம். அதை புரிந்து கொள்வதற்கான ஒரு சின்ன நடைமுறை தான் உபநிடதங்கள். அது பிலசாபிக்கல் ஃபார்ம், ஒரு தத்துவ செறிவோட இருக்கும். அதையும் புரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டம். உபநிடதங்களை புரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டம். அதற்காகத்தான் பதினெட்டு புராணங்கள். புராணங்களும் புரியவில்லை, இதிகாசங்கள் அதை எடுத்துச் சொல்லும். இப்படி அடுத்தடுத்து அடுத்து நமது தர்மத்தை சுலபமாக விளக்கி சொல்வதற்கான வழிமுறைகளை வகுத்து சென்றவர் வேதவியாசர். ஒரே ஃபார்மேட்ல எல்லாம் சொன்னா புரியாது. தமிழ் புத்தகத்தை வச்சிருக்கிறோம், புரியாது. ஆனா அதுக்கு ஒரு கோனார் நோட்ஸ் படிச்சோம்னா நல்லா புரியும். அதனால தமிழ் புத்தகம் என்பது வேதம் உபநிடதம் என்ன கோனார் நோட்ஸ் மாதிரி புரிய வைப்பதுதான் பதினெட்டு புராணங்கள். அப்படி இந்து மதத்தை கடைக்கோடியில் இருக்கிறவனுக்கும் எடுத்து செல்ல வேண்டும்.